தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தின் மற்றெந்த பகுதிகளை விடவும் கோவை மாவட்டத்தில் மனித வனவிலங்கு முரண்பாடுகள் அதிகம். குறிப்பாக யானைகள். தம் இயல்பான வாழிடத்தை விட்டு அடிக்கடி வெளியேறும் காட்டு யானைகளால் பயிர் உயிர் சேதங்கள் ஏற்படுகின்றன. அந்த யானைகளை வேறு பகுதிக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. வனவிலங்குகளின் நடத்தை, அவற்றின் அறிவியல் பற்றி போதிய புரிதலின்றி அவற்றை இடமாற்றம் செய்ய கோருவது அபத்தமான வாதம். அவ்வாறு இடமாற்றம் செய்வது அந்த விலங்கை கடுமையாக பாதிக்கும். சில சமயங்களில் இறப்புகள் கூட ஏற்படும் என கடும் எதிர்ப்பை தெரிவிக்கின்றன சூழலியல் அமைப்புகள். இதுகுறித்து கோவை மாநில வனப்பணிக்கான மத்திய உயர்பயிற்சியகத்தின் முதல்வர் திருநாவுக்கரசு கூறுவதை கேட்கலாம்.
என்னுடைய அனுபவத்தின்படி தொன்று தொட்டு வந்து இந்த விலங்கினங்கள் வந்து வனத்திலிருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்கள் வந்து செல்கின்ற பழக்கம் இருந்தது. ஏன் அப்படின்றா, ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக யானைகள் வருகின்ற பாதைகளில் ஒரு மானாவாரி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நம்ம தடாகம் பகுதி எடுத்துக்கிட்டோம்னா, தடாகம் பகுதியெல்லாம் அந்த காலத்தில் வந்து சோளத்தட்டை தான் விளைப்பாங்க. அந்த சோளத்தட்டத்தையே மாட்டு வண்டியில் கொண்டு வந்து 60-70 மாட்டு வண்டியில் கொண்டு வந்து நம்ம காந்திபுரத்துலேயோ இதுலேயோ விற்பார்கள் என்று ஒரு வரலாறு சொல்கின்றது. அங்கே இருக்கின்ற பழைய தொன்று தொட்டு இருக்கின்ற பழைய ஆட்கள்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் யானை சாப்பிட்டுட்டு போனது மிச்சம்தான் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்தது. மனிதனும் விலங்கினங்களும் ஒரு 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 பங்கீட்டு முறையில் வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில். ஆஃப்லைட் என்ன ஆச்சு, இந்த 20-25 ஆண்டுகளில் மக்களுடைய பணப்புழக்கம் அதிகமாகி ஒரு மீறிய வேளாண்மை செய்கின்ற ஒரு சீரிய வேளாண்மை செய்யணுங்கிற காரணத்தினாலையும் பல்வேறு கல்வி நிறுவனங்கள், அப்புறம் ஆன்மீக நிறுவனங்கள், அப்புறம் ரிசார்ட்டு, இந்த போன்ற நிறுவனங்களெல்லாம் வந்து மலையை ஒட்டி தன்னுடைய இருக்கின்ற இடங்களிலே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண காரணத்தினால there is a problem with elephant movement. இதனால் என்ன ஆகுது, பல்வேறு இடங்களிலிருந்து கோரிக்கை என்ன வருது, எலிஃபெண்ட் வந்துச்சுன்னா அதை வந்து டிரான்ஸ்லோகேட் பண்ணணும். நம்மளுடைய அனுபவத்தின்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, யானைகள் வந்து ஜென்ரலாகவே ஒரு பெருசாக வந்து மனிதனை கண்டால் அது ஓடுகின்ற விலங்கினம் தான். அது மனிதனை தவிர்க்கக்கூடிய விலங்கினம், மனிதனை நோக்கி வருகின்ற விலங்கினம் கிடையாது.
அதனுடைய பாதையில் இவர்கள் வந்து பல்வேறுயான தடைகளை உட்படுத்தினால்தான் இந்த யானைகளுக்கும் மனிதனும் மோதல்கள் அல்லது முரண்பாடுகள் நடைபெறுகின்றது. குறிப்பாக இந்த கோவை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கோவை மாவட்டத்தினுடைய வனப்பகுதி கிட்டத்தட்ட அதனுடைய டோட்டல் லென்த் ஆஃப் பெரிஃபரின்னு சொல்லாமல் அது வனப்பகுதியினுடைய இது பார்த்திங்கன்னா 350 கிலோமீட்டர். அது பாலக்காடு பகுதியில் இருக்கின்ற வாளையாறில் ஆரம்பித்து வந்து சிறுமுகை பகுதியில் இருக்கின்ற பவானிசாகர் வரைக்கும் இருக்க 350 கிலோமீட்டர் பகுதி. கிட்டத்தட்ட ஒரு 50-60 யானைகள் வந்து தொடர்ச்சியாக இந்த வனக்கோட்டத்திலேயே இருக்கின்ற யானைகள் சுமார் 300 to 350 யானைகள் வந்து இதனை வந்து ஒரு வலசை பாதையாக பயன்படுத்தி செல்கின்றது. உதாரணத்துக்கு தடுப்பு வேலிகள் அமைத்தோம், மின்சார வேலிகள் அமைத்தோம், அப்புறம் அகழிகள் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த என்டையர் ஃபாரஸ்ட் பவுண்டரியுமே ப்ரொடெக்ட் பண்ணுவதுங்கிறது வந்து கடினமான சூழ்நிலை. ஏன்னா நிறையா பாதைகள் இருக்கின்றது. ஏன்னா ஊட்டிக்கு போகிற பாதை இருக்குது, மன்னார்காடு போகிற பாதைகள் இருக்குது. இதெல்லாம் காட்டுக்குள்ள வழி தான் போகுது. இதே நம்ம எப்படி வந்து மின்வேலிகள் போட்டு அகழிகள் போட்டு தடுக்க முடியாது. ஸோ அந்த வழியில் யானைகள் வரத்தான் செய்யும். அதனால் நிறைய விழிப்புணர்வுகள் வந்து பல்வேறு நிறுவனங்களின் மூலமாக செய்தோம். ஆனால் ஒரு சில யானைகள் வந்து அது பழக்கத்தின் அடிப்படையில் அது வந்து தொடர்ந்து வருவதே இருக்கிறது. இதற்கு வந்து பல்வேறு ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு குரூப்பாக வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து தொடர்ந்து வர்ற பாதையில் நம்ம வந்து நல்ல விழிப்புணர்வு கொடுத்தோம், அதனுடைய மூமெண்ட்டை ஸ்டடி பண்ணோம், யானைகள் எந்த இடத்துல இருக்குன்றது மக்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து குறையுது. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா நம்மளுடைய வால்பாறை பகுதியில் நேச்சர் கன்சர்வேஷன் ஃபவுண்டேஷன் மூலமாக 2 வருஷம் ஸ்டடி பண்ணாங்க. அந்த 2 வருஷம் ஸ்டடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4-5 குரூப் ஐடென்டிஃபை பண்ணாங்க. அந்த குரூப் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி மக்களோடு இணைந்து அவர்களுக்கு லைட்டெல்லாம் போட்டு காமிச்சு அவங்களுக்கு வந்து SMS அலர்ட்லாம் கொடுத்து இப்போ யானை எங்கே இருக்குங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதனால் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 2011க்கு அப்புறம் வந்து வால்பாறை பகுதியில் யானைக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த முரண்பாடுகள் ரொம்ப கம்மியாக ஆல்மோஸ்ட் டெத் is நில். கோயம்புத்தூர் பகுதியில் வந்து நம்ம ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணோம். காரணம் பல்வேறு காரணங்கள்னா அது முடியல. ஏன்னா அதோடைய லேண்ட்ஸ்கேப் வேறு, இதோட லேண்ட்ஸ்கேப் வேறு. அப்போது யானைகளை வந்து ரீலொகேட் பண்ணணும் அப்படிங்கிறது பல்வேறு தரப்பினுடைய கோரிக்கை. அது ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஒரு கொலைக்கில் சொன்னோம்னா இங்கே இருக்கிற பிரச்சனையை கொண்டு போய் வேறு இடத்துல கொண்டு போய், அப்போ இங்கே இருக்கிற ஒரு யானை இங்கே ஒரு பிரச்சனை பண்ணுற யானை கொண்டு போய் இன்னொரு இடத்துல பண்ணால் அங்கே வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கின்றது.
இரண்டே இரண்டு விலங்கினங்கள், பாலூட்டிகளில் ரெண்டே ரெண்டு விலங்கினங்கள் தான் இதில் ரொம்ப ரீலொகேஷன் பண்ணும்போது ரொம்ப அறிவியல் பூர்வமாக பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் முக்கியமானது யானை. யானை என்றால் யானைக்கு வந்து வலசை பாதைகள் ஒன்று அதனுடைய மெமரியில் இருக்கும். ஏன்னா அது வந்து தொன்று தொட்டு அதனுடைய மேட்ரியாக்கல் சொசைட்டின்னு சொல்கின்ற மூத்த ஒரு பெண் யானை தான் அதை வந்து வழிநடத்தி செல்லும். அது வந்து அம்மாவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அதன் மூலமாக சில யானைகள் கட்டுக்கின்றது. எங்கிருந்து எப்படி போகணும்? வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் அளவிற்கு கிட்டத்தட்ட வலசை பாதைகள். ஏன் வலசை பாதைகள் செல்கின்றது என்றால் அதனுடைய தேவைக்காக, உணவு தேவைக்காக. எந்தெந்த இடத்துல என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து யானைக்கு தெரியும். உதாரணத்துக்கு அதனுடைய நியூட்ரியன்ட் ரெக்யர்மெண்ட்ஸ், வைட்டமின் ரெக்யர்மெண்ட்ஸ், எந்த நேரத்தில் எந்த சாப்பாடு கிடைக்கும், எந்த இடத்துல பட்டை கிடைக்கும், எந்த இடத்துல கிழங்கு கிடைக்கும், எந்த இடத்துல புல் கிடைக்கும், எந்த இடத்துல வந்து பழங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு தெரியும். ஆகவே யானையை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல எடுத்துகிட்டு போகும்போது அதுக்கு வலசை பாதை சுத்தமாக மறைந்து விடுகிறது. அந்த இடத்துல போய் வெரி ரேர்லி அடாப்ட்ஸ். அல்லது என்ன ஆகும்னா தன்னுடைய பழைய வலசை பாதைக்கு திரும்புவதற்கு அது வந்து ட்ரை பண்ணும். Translocation is should be the last resort. Most of the times என்ன நம்ம பார்த்தீங்கன்னா கூட டிரான்ஸ்லோகேட் பண்ண அனிமலை கொண்டு ஒரு தடவை ரெண்டு தடவை கொண்டு விட்டோம்னாலும் திருப்பி வருகிறது என்பது காரணத்தினால் நம்ம வந்து திருப்பி கேம்புக்கு கொண்டு வர சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னொன்று வந்து அதை நம்ம கண்காணிக்க வேண்டியிருக்கிறது. 24/7 கண்காணிக்க வேண்டியிருக்கிறது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா அந்த அரிசி கொம்பனுங்கிற ஒரு யானை வந்து தேனி மாவட்டத்தில் இடுக்கி அந்த ஏரியாவிலேருந்து கொண்டு வந்து களக்காட்டு முண்டந்துறையில் கொண்டு வந்து விட்டாங்க. அதை இன்று வரை அவங்க கண்காணித்து வருகிறார்கள். இப்போ ரேர்லி சில அனிமல்ஸ் வந்து அப்படி சர்வை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன் ஜென்ரல் எலிஃபண்ட்டோட பிஹேவியர், எலிஃபண்ட் சயின்ஸை பொறுத்தளவில் இந்த translocation should be the last option. Translocation அப்படியே கொண்டு போனால் கூட அதுதான் பார்த்திங்கன்னா நிறைய சுற்றுச்சூழல் அலுவலர்கள்லாம் வந்து டிரான்ஸ்லொகேஷன் வந்தோன்னு உடனே நம்ம வந்து பொதுநல வழக்குக்கு போயிடுறாங்க. ஏன்னா அவங்களும் இந்த சயின்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சவங்கனால அதை வந்து அனிமலை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு போகிறதுனா இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் ஒரு இடத்துல மாற்றுறீங்களே ஒழிய அது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் ஆகாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிந்தது. ஆகவே தான் ஹைகோர்ட்டும் வந்து பல்வேறு வழக்குகளை சொல்லியிருக்கிறது என்னவென்றால் ப்ராப்பராக ஸ்டடி பண்ணி that should be the last ஆப்ஷனாக இருந்தால் மட்டும் நிறையா டேமேஜ் பண்ணுது, நிறையா பொருள் செலவு வைக்குது, நிறைய பேரை கொள்ளுது, இந்த மாதிரி விஷயம் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து டிரான்ஸ்லோகேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த NCF study படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வால்பாறையில் யானைகள் கடந்து செல்வதற்கு கரெக்டான நீங்கள் பாதையை கொடுத்துட்டிங்கன்னா, அந்த டைமை கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது உங்களை தேடி வரப்போகிறதே கிடையாது. நீங்கள் அந்த டைமையும் அந்த பாதையும் நீங்கள் வழிமறிக்கும் போது தான் உங்களுக்கு முரண்பாடுகள் ஏற்படுகின்றது. அதைத்தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, யானை எந்த டைமில் போகுதோ அந்த டைமை அவாய்ட் பண்ணுங்கள், யானை இருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் போங்க, எங்களோட கண்ட்ரோல் ரூமில் கேட்டுட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த யானை இருக்கின்ற கோயம்புத்தூர் மாவட்டமாக இருக்கட்டும், மற்ற எந்த மாவட்டங்களாக இருக்கட்டும், யானை போகின்ற பாதைகளிலே வந்து இருக்கின்ற தடைகளை எடுத்து அங்கே இருக்கின்ற அந்த போகின்ற சமயத்தில் வந்து குறுக்க போகாதபடி விழிப்புணர்வோடு இருந்தாலே போதும். You will have a very, என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு கம்பேட்டிபிள் லைஃப் ஸ்டைல் வந்துடும். அதுதான் ஒரு சொல்யூஷன் யானைகளுக்கும் மனித விலங்குகளுக்கும். அதுதான் ஒரு சொல்யூஷனே இல்லையா. டிரான்ஸ்லொகேஷன் எத்தனை இந்த அனிமலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனிமல் நீங்கள் எடுத்துட்டீங்க, இன்னொரு அனிமல் வரும், அதுவும் இதே மாதிரி வேலையை தான் பண்ணும். அப்போ எத்தனை அனிமலை தான் நீங்கள் டிரான்ஸ்லோகேட் பண்ணுவீங்க? யானைகளுக்கு ஒரு நாள் ஒரு நல்ல அடல்ட் அனிமலுக்கு ஒரு நாளைக்கு 240 to 250 kilo பச்சை உணவுகள் தேவை. அது புல்லாக இருக்கலாம், இலையாக இருக்கலாம், பட்டையாக இருக்கலாம். சில இடத்துல வந்து சில ஒரு இளமையான அல்லது வந்து முதிராத கிளைகளாக இருக்கலாம், காய்கனிகளாக இருக்கலாம். அது கிட்டத்தட்ட ஒரு 16 முதல் 18 மணி நேரம் சாப்பிட்றது. ஒரு 5-6 மணி நேரம் தான் தூங்கும், நம்மளை மாதிரி படுத்து தூங்கும். ஏன்னா அதுக்கு வெயிட்டு, அவ்வளோ வெயிட்டு கெயின் பண்ணும். ஒரு 200 to 250 ml litre தண்ணி அது குடிக்க வேண்டியிருக்கும். இதுதான் அது ஒரு அனிமலோட ரெக்குயர்மெண்ட்டு. அது சப் அடல்ட்டுக்கு அது குறையும், சின்ன அனிமலுக்கு குறையும். இது நம்மளுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தான் அதனுடைய கேரக்டர் மாற்றிக்கிச்சு. தொன்று தொட்டு அதே இதை சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, நம்மளுடைய இதை மனுஷனை கம்பேர் பண்ணுங்கள். மனுஷன் வந்து ஒரு காலத்தில் பழையது சாப்பிட்டுட்டு இருந்தோம். இட்லி தோசை வாரத்துக்கு ஒரு தடவை தான் இருக்கும், இல்லை ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை தான் இருக்கும். பிரியாணிங்கிறது வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 5 மாதத்துக்கு ஒரு தடவை, ஏதாவது ஒரு இதில் தான் இருக்கும். இன்றைக்கி பிரியாணி டெய்லி 3 நேரம் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. So we are change our character. அதே மாதிரி தான் அனிமலும் அதனுடைய கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கிச்சு. Not all. இப்போ 350 யானைகள் வந்து கோயம்புத்தூரில் வருதுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 15 15 கூட அதிகம், 7 8 தான் வந்து ரெகுலராக வந்து வெளியில் மக்காச்சோளத்தை சாப்பிட்றதோ அல்லது வந்து கரும்பு சாப்பிட்றதோ வாழையை சாப்பிட்றதோ அல்ல இதை தள்ளி விட்றதோ, இது தென்னை மரத்தை தள்ளி அதை சாப்பிட்றதோ இல்லை பாக்கு மரத்தை தள்ளி சாப்பிட்றதோ இருக்குது. எல்லா அனிமலும் கிடையாது. அது சேஞ்ச் பண்ணிடுச்சு, கேரக்டர் சேஞ்ச் பண்ணிடுச்சு. அதுக்காக ஒரு சர்வே, ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்தோம், எந்த டைமில் அதிகமான வந்து கான்ஃப்ளிக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு 10 வருடங்கள் முன்பாக டெய்லி வர்ற அனிமலை ரெக்கார்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் தான் அதிகமான கான்ஃப்ளிக்ட் இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காடு ரொம்ப பச்சையாக இருக்கும். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள்லாம் வந்து வெளியிலே நிறைய விளையுது. அப்போது கான்ஃப்ளிக்ட் வந்து பச்சையாக இருக்கிற டைமில் வந்து அனிமல் வெளியில் வருது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, உள்ள உணவுப் பொருட்கள் இல்லை, மே மாதம் தானே கான்ஃப்ளிக்ட் வரணும், தண்ணி இல்லாத நேரத்தில் தானே வரணும். ஆனால் மே மாதத்தில் கான்ஃப்ளிக்ட் கம்மி. அப்போ என்னென்னா உணவுப் பொருட்களை வந்து சாப்பிடுவதற்கு அதனுடைய கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கிச்சு. அது எல்லா இண்டிவிஜுவலும் கிடையாது.
எல்லா இண்டிவிஜுவலும் சேஞ்ச் பண்ணிச்சுன்னா நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. மிஞ்சி போனால் ஒரு 4-5 இண்டிவிஜுவல். மலையை ஒட்டி யானைகள் வருகின்ற பாதைகளில் மீறிய வேளாண்மை பண்ண வேண்டாம். நீங்கள் ஆல்டர்னேட் கிராப் போங்க, சில்லி போடுங்க, அல்லது வந்து எலுமிச்சம்பழம் போடுங்க, நார்த்தங்காய் போடுங்க, இப்படி போன்ற பயிர்கள்லாம் செய்யுங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அடாப்ஷனுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வாழையில் கிடைக்கிற காசோ கரும்பில் கிடைக்கிற காசோ இதில் கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் நம்ம அதை செய்யணும்னு நம்ம சொல்கிறோம், ஃபார்மர்ஸ்ட்டை சொல்கிறோம். சொன்னால் அவங்களுக்கு வருத்தம் தான் படுவாங்க, அவங்க கோபம் தான் படுவாங்க. பட் எவ்வளோ தூரம் அதை நம்ம வந்து பாதுகாக்க முடியும்? நீங்கள் இப்போ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா காவல் காக்கணும், 24 மணி நேரம் காவல் காக்கணும். யானைகளோ எதுவும் வராதபடி நீங்கள் காவல் காக்கணும். அந்த காவல் காக்கிற அளவுக்கு இருக்கின்ற மேன் பவர்லாம் இப்போ கிடையாது. ஒரு காலத்தில் வந்து காட்டுக்கு காவல் போவாங்க, எல்லாத்தையும் எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ணுவாங்க. இப்போ மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ இதுதான் அதோடைய பிரச்சனையே வெளியே. நமக்கு வந்து உள்ள தீவனங்களை உற்பத்தி செய்வது, தீவனங்கள் குறைந்து போவதுங்கிறதுக்கு வந்து காரணம் கிடையாது. தீவனங்கள் இருக்குது, ஆனால் அந்த தீவனத்தை சாப்பிட்றதில்ல, அதான் ரீசன்.